Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை குழப்பமில்லாமல் தயக்கமில்லாமல் ஒரே ஒரு முறை கேள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. வாழ்க்கை பயணம் சில மாற்றங்களோடு அழகான பயணமாக இருக்கும். வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தாலும் அது சீரான நகர்வாகத்தான் இருக்கும். என் செல்லமே, தேங்கி நிற்காமல் சென்று கொண்டே இரு. சில தடைகள் தென்படும், ஆனால் அதை கடக்க முடியும். நிச்சயமாக உன் சாயப்பா அந்த சமயத்தில் உனக்கு உதவி செய்வேன். ஆகவே நீ செய்வதை தொடர்ந்து செய்து கொண்டே வா. இன்னும் சில நாட்களுக்குள் தேவையான பணம் வந்து உன்னிடத்தில் சேரும். நீ எதிர்பார்த்த பொருள் நிச்சயமாக உன் கைக்கு வந்து சேரும். சிலர் கடனை திருப்பி செலுத்துவதற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையின் வண்ணமயமான பக்கங்களை இப்போது காண்பீர்கள் என் செல்லமே. இப்போது வாழ்வின் அழகு கண்ணில் தென்படும். நீ செய்யும் ஒவ்வொரு வேலையும் நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக வீட்டில் செய்யும் வேலைகளை நேசித்து கவனமாகச் செய். நிச்சயமாக அதில் உனக்கு நல்லதொரு பலனை உன் சாயப்பா அருள் பாலிப்பேன். ஆம், உன் கடின உழைப்பை பரிசோதிக்கும் நாள் வரும்போது துணிவோடு எதிர்கொள்ள முயற்சி செய். உன் உழைப்புக்கேற்ற பலனை நீ நிச்சயம் என்னால் பெறப்போகிறாய். உனக்கானது உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய நம்பிக்கை பலன் தரும். உன்னுடைய அயராத உழைப்புடன் நீ செய்த பிரார்த்தனையின் பலனால் நீ சாதிப்பது உறுதியானது. திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். நீ உறுதியோடு இருந்தால் எளிதாக செய்து விடுவாய். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே என் சக்தியை முழுவதுமாக நிச்சயமாக அந்த சமயத்தில் உனக்கு வெளிப்படுத்துவேன் என் செல்லமே. கவலைப்படாதே. ஏதோ ஒரு இனம் புரியாத மனக்கவலை உனக்குள் வந்திருக்கிறது. அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லமே, உன் புத்தி கவலைப்படக்கூடாது. உன் புத்தி கவலைப்படக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் உன் மனம் கவலைப்படுகிறது. ஏன்? எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டதாய் நீ பேசுகிறாய். ஆனால் சில நிகழ்வுகள் நடக்கும்போது மூளையில் முடங்கி போகிறாய். சில தோல்விகள் நம் தவறை திருத்த உதவும், மேலும் ஒரு வெற்றியை நோக்கி நகர்த்தும். எனவே கவலை எண்ணங்களிலிருந்து முதலில் வெளியே வர வேண்டும். கவலை வேண்டாம் என் செல்லமே. இன்னும் நீ நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை அதை நோக்கி உன்னை நகர்த்தும். உண்மை வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உண்மையான வெற்றி, புரிகிறதா? கவலைப்படாத என் செல்லமே. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உன்னுடைய பயணத்தை தொடங்கு.
அதே நேரத்தில்தான் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் கருணையோடு கூடியதாக இருக்க வேண்டும் என் செல்லமே. வார்த்தைகள் செடிக்கு ஊற்றும் நீரை போன்றது. எந்த அளவுக்கு கருணையான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு மென்மையான மாற்றம் உன் வாழ்வில் நிகழும். முதலில் பேசும் வார்த்தைகளை கருணையாக மாற்று. அதன் பின்பு சிந்தனைகளை கருணையாக மாற்று. உனக்குள் ஏற்படும் மாற்றத்திற்கு பிறகு என் கருணை பார்வை உன் மீது விழும். அதற்காக நான் இப்போது உன்னை கைவிட்டு விட்டேன் என்று அர்த்தம் இல்லை. அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுபவன் இந்த சாயப்பா நான் தானே என் செல்லமே. சில கர்ம வினைகளுக்கு முடிவை நீ இப்படித்தான் முடிக்க முடியும். புரிகிறதா? கவலைப்படாமல் இரு என் செல்லமே. இங்கு ஒவ்வொருவரும் இன்னொருவர் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு செயலை செய்து வருகிறார்கள். ஆனால் என் தலையெழுத்து ஏன் மாறவில்லை சாயப்பா என்று என்னிடம் கேட்கிறாய். என் செல்லமே, நீ செய்யும் செயல் தினமும் உலகில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று கவனி. எதை நீ சரி என்று செய்து இருந்தால் உனக்கு எந்த மாற்றம் கிடைத்திருக்கும் என்று சிந்தனை செய். சரி, அது நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பதிலாவது அந்த தவறை செய்யாமல் இருக்கலாம் அல்லவா? ஆனால் மீண்டும் ஏன் அதே தவறை செய்கிறாய்? உன் சாயப்பா பலமுறை நான் உன்னிடத்தில் எச்சரித்தும் நீ விழிப்புணர்வு இல்லாமல் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டே இருக்கிறாய். பேசும் பேச்சு, செய்யும் செயல் என அனைத்தையும் விழிப்புணர்வோடு கவனமாக செய் என் செல்லமே. நிச்சயமாக அந்த சமயத்தில் உன் தவறுகள் உனக்கே புரியும். சில விஷயங்களில் நீ எவ்வளவு முயன்றாலும் முன்னேற்றம் ஏற்படாது போலத்தான் தோன்றும். அப்போது நீ அந்த விஷயங்களில் மேற்கொண்டு எதுவும் செய்யாமல் அமைதியாக விட்டு பிடிக்க வேண்டும். அந்த சமயம் அந்த வேலை உனக்கு எடுபடவில்லை என்றால் உடனுக்குடன் அடுத்தடுத்து முயற்சி செய்து கொண்டே இருக்க நான் சொல்லவில்லை. சற்று அமைதியுடன் இருந்து அந்த செயலை செய்வதற்கு சில சமயத்தை விட்டு கொடு. அதில் ஏன் தவறு, ஏன் என்ன பிரச்சனை என்று தீர ஆராய்ச்சி செய்து அதில் ஒரு முடிவெடு. நீ செய்துவிட்டாய், அதற்கான காலத்தினை கொஞ்சம் கொடுத்துப்பார், அதில் மாற்றம் தெரியும். உரிமையே இருந்தாலும் உறவுகளிடம் கடுமையான முகத்தோடு இருக்க வேண்டாம். நீ மனதில் அன்போடு அவர்களது தவறுகளை திருத்த கண்டிப்பாய். என்னை பற்றி பெருமையாக பேசி உன்னை கிண்டல் செய்பவர்களால் மனம் வேதனைப்பட்டு நிற்கிறாய். ஆம் செல்லமே, யாரிடமும் பெருமையாக கூறி அவர்களை பக்திக்கு அழைக்க வேண்டாம்.
யாரிடமும் பெருமையாக என்னை பற்றி கூறி அவர்களை நீ கண்டிப்பாக பக்திக்கு வர வேண்டும் என்று அழைக்க வேண்டாம் ஒருபோதும். யாருக்கு என்னை வணங்க வேண்டும் என்று விதி இருக்கிறதோ அவர்கள் அவர்களாகவே என்னை வணங்குவார்கள். நீ மற்றவர்கள் கேலி செய்வதற்காக உன் பிரார்த்தனையை விட்டுவிட வேண்டாம். இது மாயைகளின் வேலைதான் என் செல்லமே. உன் சாயப்பா நான் உன்னுடன் இருக்கும் பட்சத்தில் உனக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனைகளையும் உனக்கு வரவிட மாட்டேன். காத்திருந்ததற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். சில நாட்கள் போராட்டத்திற்கான தீர்வாய் நீ நினைத்த அந்த விஷயம் நடப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். பிறகு பார், மகிழ்ச்சி மீண்டும் வந்து உன்னை சேர்ந்து கொள்ளும். நீண்ட நாட்களுக்கு திருமணத்திற்கு வரன் அமையவில்லை என்று வருந்தியவர்களுக்கு நல்லதொரு வரன் அமையும். திருமண பேச்சுவார்த்தை நிச்சயமாக நடக்கும். சிலருக்கு வேலை பற்றிய முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாற்றம் தொடரும் அல்லவா? இன்னும் சில நாட்களில் இந்த குழப்பம் நீடித்தாலும் ஒரு நல்ல வாய்ப்பு உன்னை தேடி வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கொள் என் செல்லமே. நிராகரித்து மட்டும் விடாதே. காலம் மாறி வருகிறது. நீ லட்சியத்தை நோக்கி நகர்வாய். சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருக்கிறது. அதை நிச்சயமாக பயன்படுத்திக்கொள். நல்ல விஷயங்கள் செய்யும்போது மன மகிழ்ச்சியோடு செய். மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் அதை அப்படியே விட்டுவிடு. அதை மனதில் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. சில கர்ம வினை குறைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனை குறைத்திடு. விளையாட்டாக நீ பேசுவது மற்றவர் மனதை நோகடிக்கிறது என்றால் விளையாட்டாக கூட பேசாதே. இந்த சாய்பாபாவின் அருள் நிச்சயமாக நீ முன்னேறுவதற்கான சூழல் அமைந்திருக்கிறது. சாயி சாயி சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. இது உனக்கான வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.